குடியரசு தின விழா நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கும் நமது பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் பொருளாளர் டாக்டர் குழந்தைசாமி ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ ஐயா அவர்கள் நமது அனைத்து நிகழ்வுகளிலும், நமது பள்ளியில் நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளும் நம்முடன் பங்கு கொண்டு பள்ளியின் வளர்ச்சிக்கு மிகுந்த பேருதவியாகவும் ஆர்வமாகவும் நம்மளுடன் இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ அவர்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். பள்ளி மேலாண்மை குழுவின் தலைவர் அம்மா அவர்கள் சித்ரா லட்சுமி அவர்களையும் நம்மளோடு இணைந்து பல்வேறு தீர்மானங்களை பள்ளியின் வளர்ச்சிக்காக நமது பள்ளி மேலாண்மை குழுவில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக நம்மளுடன் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் அம்மா அவர்களை இந்த நிகழ்வுக்கு வருக வருக என வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் அனைத்து பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் அனைவரையும் இந்த மாணவிகளுடன் கலை நிகழ்ச்சிகளை கண்டுகளிப்பதற்காகவும் இந்த நிகழ்வுக்கு வருகை புரிந்து சிறப்பு செய்த பெற்றோர்கள் அனைவரையும் இந்த நிகழ்வுக்கு வருக வருக என வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நாம் அடுத்ததாக நமது பள்ளியின் தூண்கள்னு சொல்லலாம், நமது ஆசிரியர் பெருமக்கள் மாணவிகளோட வளர்ச்சிக்கு மிகுந்த அரும்பாடுபட்டு உங்களை எல்லாம் நான் தேர்ச்சி சதவீதம் 100ஐயும் தாண்டி அதிக விழுக்காட்டுடன் தேர்ச்சி பெற வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மிகவும் பாடுபட்டு அதிக மதிப்பெண்கள் உங்களை பெற வைப்பதற்காக உழைத்துக் கொண்டிருக்கும் நமது ஆசிரியர் பெருமக்கள் உண்மையிலேயே அவர்களை பாராட்ட வேண்டும். அவங்களுக்கெல்லாம் வந்து 100%ங்கிறதை தாண்டி 100க்கு 100 மதிப்பெண்கள் வந்து அவங்க பாடங்களில் வந்து கொடுத்துருக்காங்க. முழுமையாக அதற்கு உழைத்தால் மட்டுமே அந்த 100க்கு 100 என்ற மதிப்பெண்ணை வந்து அடைய வைக்க முடியும். ஸோ உண்மையிலே வந்து மிகவும் பாராட்டுக்கள். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்விலும் சரி, கணிதம், சமூக அறிவியல், 12ஆம் வகுப்பு பார்த்தோன்னா அக்கௌண்ட்ஸ், காமர்ஸ், ஸோ இதிலெல்லாம் வந்து 100க்கு 100 மதிப்பெண். எக்கனாமிக்ஸ் கிட்டத்தட்ட 3 மாணவிகளுக்கு மேலே அதில் வந்து 100க்கு 100 மதிப்பெண் கிட்டத்தட்ட. ஸோ உண்மையிலே பாராட்ட வேண்டும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அறிவியல் பிரிவை சேர்ந்த ஆசிரியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய சராசரி மதிப்பெண்களானது மாவட்ட அளவில் முதலிடம் பெற அளவுக்கு இருக்குது. போன ஆனுவலையும் சரி, இந்த ஹாஃப் இயர்லியிலே உண்மையிலே அவர்களுக்கு பாராட்டுகள். கணித ஆசிரியர் ஸோ இந்த மாவட்டத்திலேயே முதலாக இருக்கிறாங்க அவங்க, நம்ம ஸ்கூல்ல இருக்க கணித ஆசிரியர். உங்களுக்கெல்லாம் வந்து அப்படின்னா என்ன அர்த்தம்னா அனைவரையும் கிட்டத்தட்ட 79% வந்து மார்க் வந்து பெற வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது இதுல இருந்து. ஸோ இந்த மாதிரி மிகவும் ஹார்ட் ஒர்க்கிங்கான ஆசிரியர்கள் உங்களுக்கு இருக்கிறாங்க. ஸோ அவர்களை இந்த நிகழ்விற்கு வருக வருக என வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்ததாக என்ன சொன்னாலும் செய்யக்கூடிய, சொல் பேச்சை கேட்கக்கூடிய, ஒழுக்கத்தில் சிறந்து விளங்கக்கூடிய, அதை மட்டும் இல்லை ஸ்கில்டு ஸ்டூடெண்ட்ஸ், அவங்க உண்மையிலே வந்து பாராட்ட வேண்டும். எந்த நிகழ்வாக இருக்கட்டும் அதை வந்து ஒரு குறுகிய காலத்தில் மிகச் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய திறமை பெற்றவர்கள், திறன்கள், தனித்திறன்களில் சிறப்பு மிக்க மாணவிகள் உண்மையிலே பாராட்டணும். எதை எடுத்தாலும் மிகுந்த ஆர்வத்துடன் பல்வேறு போட்டிகளிலும், போட்டிகளை எந்த போட்டியாக இருக்கட்டும், இப்பயே ஆன் the spot கொடுத்தா கூட பேசுவதாக இருக்கட்டும், அல்லது ஒரு கல்ச்சுரல் ஈவெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நம்ம ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டு ஒரு ப்ரோக்ராம் வந்து கொடுங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னா மிகச் சிறப்பாக செய்யக்கூடிய திறமை பெற்ற மாணவிகள், ஒரு தலைமைத்துவ பண்பு உடைய மாணவிகள். ஸோ உண்மையிலே உங்களை பாராட்ட வேண்டும். ஸோ அவர்களையும் இந்த நிகழ்விற்கு வருக வருக நான் உங்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ இந்த குடியரசு நாளானது உங்களுக்கு முதல்ல வந்து குடியரசு தினத்துக்கும் சுதந்திர தினத்துக்கு என்ன வேறுபாடுன்னு தெரிஞ்சிருக்கணும். குடியரசுனா என்ன, அரசியலமைப்புனா என்ன, கண்டிப்பாக ஒவ்வொரு மாணவர்களும் அதை பற்றி நீங்க தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். ஸோ அதாவது சுதந்திர தினம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ நம்ம நாடு பிரிட்டிஷ்காரங்கள்ல இருந்து விடுதலை பெற்ற நாளை நம்ம என்னவா கொண்டாடுகிறோம்? சுதந்திர தினமாக கொண்டாடுறோம் இல்லையா? ஆகஸ்ட் 15. இந்த ஜனவரி 26 அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, நமது இந்தியா குடியரசு நாளாக ஃபுல்லா குடியரசு தான் அறிவிக்கப்பட்ட ஒரு நம்ம அரசியலமைப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட நாள் தான் 1950 ஜனவரி 26. ஸோ இந்த அரசியலமைப்பு சட்டம் அமலாக்க செயல்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. என்னைக்கு இது வந்து நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு சொன்னா, நவம்பர் 26 1949 நவம்பர் 26ஆம் நாள் வந்து இது வந்து என்ன ஆகுதுன்னா அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா இந்திய அரசியலமைப்பு நாள் அப்படின்னு சொல்றோம். இந்திய அரசியலமைப்பு நாள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தேசிய சட்ட நாள்னு கூட சொல்லலாம். ஸோ அரசியலமைப்புனா என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஒவ்வொருவரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். குடியரசுனா என்ன? குடியரசுனா உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ மக்களால் மக்களுக்காக மக்களால் ஆட்சி செய்யப்படுற அதுதான் நம்ம என்னன்னு சொல்றோம், குடியரசு நாடு அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஜனநாயக நாடு, இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க ஒரு ஜனநாயக நாடு அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா இந்தியாவில் நிறைய மொழி பேசக்கூடிய மக்கள்கள் இருக்கிறோம் இல்லையா? நிறைய மொழி. ஸோ எப்படி வந்து ஒரு குடியரசு நாடாக வலுப்பெற்றது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பல்வேறு பல்வேறு மொழிகளை உடைய மக்கள்கள் எல்லாம் ஒரு ஒரு மாநிலங்களாக பிரிச்சாங்க. ஒவ்வொரு மாநிலமாக ஒவ்வொரு ஒரு ஒரு மொழி பேசக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் வந்து பிரிச்சு அந்த மாநிலங்களை எல்லாம் ஒரு இந்தியா அப்படிங்கிற ஒரு ஒற்றை இதில் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இதுக்கு முக்கியமாக காரணமாக இருந்தவர் நமது தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகள். ஸோ அவர் தான் இந்த மாதிரி பிரிக்கணும், ஒரு மாநில மொழி பேசுகிற மாதிரி மாநிலங்களை பிரித்து ஒரு அமைப்புக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு மிக முக்கியமாக பாடுபட்டவர் நமது தேசப்பிதா. ஸோ இப்படியெல்லாம் பிரித்து ஒருமித்த இந்தியா அப்படிங்கிற ஒரு வலிமையான நாடாக உருவானது. ஸோ அந்த அனைத்து மாநிலங்களும் ஒரு சட்டத்தின் கீழே இயங்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம். சரிங்களா? இப்போ வந்து அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னா என்னங்கிறது இன்னும் நீ தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஸோ இது இப்போ வந்துட்டு ஏதாவது ஒரு பொருள் வாங்க போறீங்கன்னு வச்சுக்கோங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்துட்டு ஒரு வாஷிங் மிஷின் வாங்குற, இல்லை ஒரு கார் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. அப்போ வாங்கினோன்னா அந்த வாஷிங் மிஷின் எப்படி செயல்படுது, அதில் வந்து ஏதாவது ஒரு எரர் வந்ததுன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான கையேடு ஒன்று கொடுப்பாங்க, மேனுவல் கொடுப்பாங்க இல்லையா? ஒரு கார் வாங்கினாலும் அப்படிதான், எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, ஏதாவது ஒன்றா என்ன ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத கையாளுறதுக்கான ஒரு கையேடு ஒன்று கொடுப்பாங்க இல்லையா? அது மாதிரி தான் நம்ம இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறது ஒரு இந்த புத்தகம் போன்றது. இந்தியா என்ற ஒரு நாட்டை வழி நடத்துவதற்கான ஒரு புத்தகம் தான் என்னது அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறது ஒரு புத்தகம், கைடு. அதுதான் நம்மளை வழி நடத்துகிறது அப்படிங்கிறாங்க. அனைத்து சட்டங்கள் எப்படி இயங்கணும் அப்படிங்கிறது. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா மூன்று அதிகார அமைப்புகள் இருக்குது. இந்த அரசியலமைப்பு சட்டத்துல மூன்று அதிகாரமிக்க அமைப்புகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நாடாளுமன்றம், பார்லிமெண்ட்ரி அண்ட் அசம்பிளி, நாடாளுமன்றம், நீதித்துறை, அடுத்தது அரசாங்கம். இந்த மூன்றும் ஒன்றோடொன்று இணைந்து செயல்படுறது எப்படி அப்படின்னு சொல்றதுதான் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம். எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது? இப்போ வந்து நம்ம உடம்பு தான் கண்ட்ரின்னு வச்சுக்கோ, நம்மளுடைய கண்ட்ரி, நம்ம நாடு வந்து எதை போன்றது? நம்மளுடைய பாடி. உடம்புல எது வந்து இயக்குது, எது வந்து நம்மளோட பாடி பார்ட்ஸ் எல்லாம் இயக்குறது? மூளை இல்லையா? மூளை வந்து இதை பண்ண அதை பண்ணுன்னு சொன்னா கை காலெல்லாம் வந்து எப்படி இயங்குது? எது சொல்ற மாதிரி இயங்குது? மூளை என்ன சொல்லுதோ அதுபடிதான் என்ன ஆகுது, கை காலெல்லாம் இயங்குது. அப்படிதானே? கை கால் சொல்றது ஏன் மூளை கேக்குது? இல்ல. ஸோ அது மாதிரி தான் நம்ம மூளை தான் நாடாளுமன்றம். நம்ம மூளை தான் என்னது? நாடாளுமன்றம். அது கீழே அந்த அரசாங்கம் இருக்கு பார்த்தியா, அதெல்லாம் வந்துட்டு என்னது? கை கால் மாதிரி.
ஸோ அது ஒன்றோடு ஒன்று பிணைந்தது. எந்த ஒரு அதிகாரமும் ஏதாவது ஒரு இடத்துல குவிந்து இல்லை. அதுதான் நம்மளுடைய அரசியலமைப்போட மிக ஒரு ஸ்பெஷல் இது. எந்த அதிகாரமும் எந்த ஒரு இடத்துலையும் குவிந்து கிடைக்கிறது இல்லை, மூன்றும் ஒன்றிணைந்து செயல்படுது. இதுதான் நம்ம அரசியலமைப்பு சட்டத்தினோட மிக சிறப்பு அம்சம். ஸோ இதோட அரசியலமைப்பு சட்டத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா, இதோட வரைவு குழுவானது டாக்டர் அம்பேத்கர் அவர்களோட சேர்பர்சனாக இருந்து தலைமையில உருவாக்கப்பட்டது. கிட்டத்தட்ட உலகத்திலேயே மிக நீளமான ஒரு அதிக பக்கங்களுடைய கான்ஸ்டிடியூஷன் எது அப்படின்னா Indian constitution, constitution of India. இந்திய அரசியலமைப்பு சட்டமானது மிக அதிக நீளமான பக்கங்களை உடையது. பல லட்சம், ஒரு லட்சத்துக்கு மேல வார்த்தைகளை உள்ளடக்கியது. இது வந்து பார்த்தோன்னா நம்மளோட இப்போ யூஎஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா அதோட கான்ஸ்டிடியூன்சியை விட ஒரு 30 மடங்கு அதிகமான வார்த்தைகளை உடையது. இதை எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க, எப்படி இதை வந்து டிராஃப்ட் பண்ணாங்க அப்படின்னா அந்த டிராஃப்ட் கமிட்டின்னு ஒன்று போட்டாங்க. ஸோ அதோட சேர்மன் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அவருக்கு கீழே 299 பேர் இதுக்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க. எத்தனை பேர்? 299 பேர் இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்காக அந்த டிராஃப்ட் கமிட்டியில ஒர்க் பண்ணியிருக்காங்க. எத்தனை நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் மற்றும் 18 நாள், நியர்லி 3 இயர்ஸ், 3 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இதற்காக இரவும் பகலுமா உழைத்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 11 டைம் அந்த கமிட்டி வந்து கூடுனது. இந்த நிறைய கரெக்ஷன் சட்டங்கள்ல திருத்தங்கள்லாம் மேற்கொண்டு ஃபைனல் டிராஃப்ட் தான் 1949 நவம்பர் 26 அன்னைக்கு எல்லாராலும் அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பாரு எவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க்குனால இந்த அரசியலமைப்பு சட்டம் வந்து உருவாக்கப்பட்டது. ஸோ இந்த அரசியலமைப்பு சட்டம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா இது வந்து எவ்வளோலாம் ரெஃபர் பண்ணப்பட்டது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 60 நாடுகளோட அரசியலமைப்பு சட்டங்களை அலசி ஆராய்ஞ்சு அதையெல்லாம் எடுத்து பெஸ்ட்டாக இருக்கிறதெல்லாம் எடுத்து நம்ம இது பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 60 நாடுகளோட அரசியலமைப்பை வந்து ஆராய்ந்து தான் நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டமானது ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அதில் என்ன இருக்குது, அதோட சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னு சொன்னோன்னா, இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க நாடு, நீதித்துறை அதிகாரங்கள் மிக்கது. இது வேற என்ன சொல்லலாம், குடியாட்சி மக்களாட்சி முறையை உடையது. ஸோ இதெல்லாம் வந்து அதே மாதிரி சட்டத்தின் முன் அனைவரும் சமம். இதெல்லாம் வந்து அரசியலமைப்போட இது. யார் வந்து எல்லாருமே ஒண்ணுதான், சட்டத்தின் கீழே அனைவரும் சமம். குடிமக்களுக்கான நீதியை சொல்லுது. நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இதையெல்லாம் வந்து நமது அரசியலமைப்பு சட்டம் விளக்குகிறது. ஸோ இந்த அதோட அடிப்படை கோட்பாடுகள் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் உரிமைகள் இருக்கு. என்ன உரிமை? பேச்சுரிமை, எழுத்துரிமை, இந்த மாதிரி நிறைய உரிமைகளை வந்து அதை சொல்லுது. உரிமைகளை மட்டுமல்ல, கடமைகளையும் எடுத்துரைக்கிறது. நாம வந்து உரிமைகளை மட்டும் பேசினா பத்தாது, நம்மளுடைய கடமைகள் என்ன என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். இப்போ ஒரு எலெக்ஷன் வருது அப்படின்னு சொன்னா நம்மளுடைய கடமை என்ன? 100% எல்லாரும் வந்து போய் ஓட்டு போடணும். ஸோ அதுதான் மக்களாட்சி, அதுதான் ஜனநாயகம் இல்லையா? ஸோ மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடா இருக்கிறதுக்கு மிக காரணம் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான். ஸோ இந்த சட்டங்கள் எல்லாமே மக்களுக்காக. இதெல்லாம் வந்து நாம வந்து ஒழுக்கத்தோட கல்வி பயின்று வந்தீங்க அப்படின்னா இந்த சட்டங்கள் எல்லாம் புத்தக வடிவத்திலே இருக்கும், புத்தக வடிவத்திலே இருக்கும். எப்ப இம்ப்ளிமெண்ட் ஆகுது? அதுல மாறும் பொழுதுதான் இல்லையா? ஸோ அதனால தான் சொல்றோம், ஒழுக்கத்துடன் கூடிய கல்வியை நாம் பெற வேண்டும். ஸோ சிறப்பு மிக்க ஒரு ஜனநாயக வலிமை வாய்ந்த ஒரு நாட்டில் நம்ம இருக்கிறோம். ஸோ நம்மளுடைய கடமைகள் என்ன என்பதை உணர்ந்து நீங்கள் ஒவ்வொருவரும் செயலாற்ற வேண்டும். அப்பதான் வந்து இந்தியா வந்து ஒரு மிக வலிமையான நாடாக உருவாக்க முடியும். ஸோ நம்மளுடைய கண்ட்ரி மற்ற கண்ட்ரிஸோடெல்லாம் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது. அதுக்கு என்ன காரணம்? இப்போ சில நாடுகள்லாம் போர் புரிஞ்சுக்கிட்டு தேவையில்லாம சண்டைகள், ஒவ்வொரு நாட்டோடையும் நட்புறவு இல்லாம இருக்குது. ஆனா நம்மளுடைய இந்தியா அப்படி கிடையாது. எல்லாரோட நாட்டோடையும் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா ஒரு நட்புறவு மிக்க நாடாக இருக்கிறதுக்கு நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒரு மிக முக்கியமான காரணம். புரியுதுங்களா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் நம்ம இந்தியாக்குள்ள இருக்கக்கூடிய சட்டங்களை மட்டும் சொல்லல, எப்படி மற்ற நாடுகளோடையும் ஒரு நல்ல ஒரு நல்லுறவை பேண வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு எடுத்துரைக்கிறது. ஸோ அவ்வளோ சிறப்பு மிக்க நம்ம அரசியலமைப்பு சட்டம். ஸோ இதுல ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய கடமையை உணர்ந்து செயல்பட வேண்டும். ஸோ எப்போ வந்து நாம வந்து ஒரு மிக நல்ல நிலையை அடையலாம், நம்மளுடைய கண்ட்ரி எப்படி உயர்த்தலாம் அப்படின்னா, ஒரு நாடு எப்பொழுது உயர்வு அடையும் அப்படின்னு சொன்னா அனைவரும் கல்வி அறிவு பெற வேண்டும். கல்வி அறிவு பெற்றால் மட்டும் பத்தாது, திறன்களை வளர்க்க வேண்டும். திறன்களை வளர்த்து தொழில்நுட்பங்களை ஏற்று நாம் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்தியாவை ஒரு மிகச்சிறந்த வல்லரசாக நம்மால கொண்டு போக இயலும். ஸோ அப்பதான் நாடு முன்னேற்றம் அடையும். ஸோ கல்வி அறிவு மற்றும் திறன்கள்ல வலுப்பெற வேண்டும். அப்பதான் நம்ம வந்து சிறப்பா வரலாம். ஸோ அதுக்கு தான் நீங்களாம் கல்வி கற்க வேண்டும். ஸோ இதை நம்ம டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் 5 வயதுல இருக்கும் பொழுது அவர் வந்து பாடசாலையிலிருந்து ஒதுக்கப்பட்டார். 5 வயதுல இருக்கும் பொழுது பாடசாலையிலிருந்து ஒதுக்கப்பட்டவர். ஆனா 50 வயதுல பாராளுமன்றம் அவருடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருந்தது.
எப்படி அவர் அவ்வளோ பெரியதான் வர முடிஞ்சது அப்படின்னா, இவ்வளோ பெரிய சமூக மாற்றம் எது ஏற்படுத்த முடியும் அப்படின்னா கல்வியால் மட்டும்தான் மிகப்பெரிய சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். கல்விதான் வந்து சமூகத்திலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்றால் கல்வி கற்க வேண்டும் என்று. ஸோ வாழ்க்கை தரம் உயருது, உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்தால் சமூகத்துல ஒரு மாற்றம் ஏற்படும், சமூகத்துல ஒரு மாற்றம் ஏற்படும். ஸோ அப்ப அவ்வளோ ஒரு நிலைமையில இருந்து எப்படி அவர் உயர்ந்தாரு? ஒரு மத்திய பிரதேசத்துல பிறந்து மும்பையில படிச்சுட்டு மேலை நாடுகள்ல போய் உயர்கல்வி சட்டம் பயின்றவர். ஸோ முதல் முதல்ல போய் அவர் அமெரிக்கால போய் அவர் படிச்ச அப்படிங்கிற பெருமை அவருக்குரியது. இன்னைக்கெல்லாம் நிறைய சட்டங்கள், இப்போ ஆசிரியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா லீவுனா கூட சம்பளம் வருது இல்லையா? எது ஒரு மகப்பேறு விடுப்புல இருக்காங்க, ஒரு வருஷம் லீவ்ல இருக்காங்க, ஒரு வருஷம் லீவ்ல இருந்தாலும் அவங்களுக்கு சம்பளம் உண்டு. அந்த சட்டங்களை எல்லாம் இயற்றியவர் யார்? டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய சட்டங்கள், நிறைய மக்களுக்கான சட்டங்களை இயற்றியவர். சட்டத்தை வந்து அலசி ஆராய்ந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்தவர். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் அவர் வந்து ஒரு கடுமையாக உழைத்து நிறைய புத்தகங்களை படித்தவர் என்ற பெருமைக்குரியவர். நிறைய புத்தகங்களை. ஸோ அவர் வந்து அதாவது சட்ட வல்லுநர் மட்டும் இல்லாமல் அரசியலில் வந்து தலைவர் கூட. ஸோ முதல் முதல்ல சுதந்திர இந்தியாவுக்கு பின்னாடி முதல் சட்ட அமைச்சராக இருந்தவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். ஸோ அவர் வந்து தனி மனித சுதந்திரம் அப்படிங்கிறது எதை சொல்றாருன்னா, நம்மளுடைய உரிமைகளை வந்து உரிமைகளோட யாரோட கைப்பாவையும் இல்லாமல் சுயமாக சிந்திச்சு இருக்கிறவங்க தான் சுதந்திரமான மனிதர் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அடுத்து ஒன்று சொல்லியிருக்கிறார், எந்த ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை தன்னை விட தானே தான் வந்து அவங்களோட உயர்ந்தவன், அவங்களை விட உயர்ந்த ஜாதியாக தன்னை நினைக்கிறானோ அந்த மனிதனை வந்து மனநோயாளி அப்படின்னு சொல்றார். என்ன, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை வந்து தன்னை விட தாழ்ந்த ஜாதி, தான் உயர்ந்த ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்களோ அவங்க வந்துட்டு என்னன்னு சொல்றாங்க, மனநோயாளி அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது கல்வியால் மட்டும்தான் உயர முடியும் அப்படிங்கிறதையும் அவர் வந்து ஒரு இடத்துல சொல்றார். எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் சரி, நாளை வந்து எதிர்காலம் சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் இப்போது இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் என்ன பண்ணணும், துன்பங்களை எல்லாம் நீ கடந்து போகணும். அதுக்காக அந்த துன்பங்கள் வந்து ஒரு சுடும் கடுமையாக இருந்தால் கூட அதையெல்லாம் வந்து நீங்க தியாகம் செய்து உங்களோட அதற்காக உழைத்து ஒரு எதிர்காலத்திற்காக இது இப்போ வந்து கஷ்டப்படுறது தவறில்லை அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ ஆகவே மாணவ செல்வங்களே, நீங்களெல்லாம் இந்திய அரசியலமைப்பு சட்டம்னா என்ன, இதோட முக்கியத்துவம் என்ன, கல்வி ஏன் கற்க வேண்டும், கல்வி கற்றால்தான் ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஸோ இதையெல்லாம் நீங்கள் வந்து உணர்ந்து கொண்டு வாழ்க்கையில வந்து மிக சிறந்த நிலையை அடைவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்விற்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் மீண்டும் வருக வருக என வரவேற்று எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.